மெல்லிசை பாட்டு முழங்கிட கேட்டு இதயமே இலகுதா இளமையிலே. நீ மந்திரன் போலே மணித்தமிழாலே இசைக்கிறாய் இழுக்கிறாய் இளவரசே. ஒரு மடமாது இணை பிரியாது இருக்குமோ மறக்குமோ? ஒரு பொழுதேனும் அருவியை மீனும் பிரியுமோ விலகுமோ என்று இந்த லீலையெல்லாம் எல்லை தாண்டி போனது. கைகள் ஏந்தும் வேலையெல்லாம் கன்னி போகும் பூவிது. முத்தம் தலைவன் இதழ் பத்தித்திட இதயம் தித்தித்திட புதிய மதுரசம் வழிந்திட ஆகாய தாமரை அருகில் வந்ததே. நாடோடி பாடலில் உருகி நின்றதே.